யம்மா பண்ணி வந்துட்டு.
என்ன பண்ணியா? ஐயோ, எங்கடி பண்ணி வருது? சொல்லுடி சொல்லுடி.
நீங்க தானா? ஐயோ, பண்ணின்னு நினச்சிட்டேனே.
என்ன பார்த்தா உனக்கு பண்ணி மாதிரி இருக்கா?
ஐயோ அத்தை, ஏன் தான் உங்கள் குரல் இப்படி இருக்கு? நானும் டெய்லியும் கஷாயம் வச்சு குடிக்கிறேன். இஞ்சி தண்ணி குடிங்க, டீயை குடிங்க, காஃபியை குடிங்க, கொதிக்க கொதிக்க தண்ணியை கூட குடிங்கன்னு சொல்லி பார்த்துட்டு கேட்கவே மாட்டேங்க. எப்போ பாரு கீறு கீறு கீறுன்னு வே வே வேன்னு கத்துறீங்க. ஏன் அப்படி இருக்குது உங்கள் தொண்டை? எனக்கு புரியல அத்தை. ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி பார்ப்போமா?
இங்க பாரு, என்ன நீ கோவப்படுத்திட்டே இருக்க. கோவப்படும் போது மட்டும்தான் எனக்கு அந்த வாய்ஸ்லாம் வரும். நான் நார்மலாக பேசும்போது நல்லா தான் பேசுவேன். இரு வரேன். என்னடி முறைச்சிட்டு நிற்கிற? உன்னை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட வந்தேன் நான்.
ஐயோ மறந்துட்டு சின்ன பொண்ணு, மூஞ்ச மாத்து மூஞ்ச மாத்து.
இப்போ நீ எதுக்கு நீ ஈ கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? ஐயோ ஐயோ, இடையில வேற தொண்டை வேற. ஐயோ, இங்க வந்து சீமையில இல்லாத சிங்காரி சிட்டில இருக்கான்னு கூட்டிட்டு வந்தான் என் புள்ள. கூட்டிட்டு வந்து சிங்காரி இங்க சீமிச்சு கிடக்கா.
எஸ்கேப்.
மலை மாடு மலை மாடு எப்படி ஓடுது பாரு, மூஞ்சில மண்ணை தெறிக்க. ஏப்பா மாதிரி இவளுங்களுக்கு மூஞ்சில மண்ணை தெறிக்க.